இன்றைய மன்னா. கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டார், நிறைவேற்றினார் மற்றும் நிறைவு செய்தார். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து பதினேழு. நான் நியாயப்பிரமாணத்தையோ தீர்க்கதரிசனங்களையோ ஒழிக்க வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், ஒழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தேன். ஊழியத்தின் வார்த்தைகள். முதலாவதாக மத்தேயு ஐந்து பதினேழு இல் உள்ள நிறைவேற்று என்ற வார்த்தை நேர்மறையான பக்கத்தில் கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வந்தார் என்பதை குறிக்கிறது. அவர் பூமியில் வாழ்ந்தபோது பழைய நியாயப்பிரமாணத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் அவர் கைக்கொண்டார். வேறு யாரும் பத்து கட்டளைகளை கைக்கொள்ளவில்லை, கர்த்தராகிய இயேசு அவற்றை முழுமையாக கைக்கொண்டார். பழைய காலகட்டத்தின் நியாயப்பிரமாணத்தை மிகவும் நேர்மறையான முறையில் அவர் கைக்கொண்டார். கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடித்ததால் அவர் பரிபூரணரானார். அவரது பரிபூரணம் நமக்காக சிலுவையில் மரிக்க அவரை தகுதிப்படுத்தியது. இது எதிர்மறையான அர்த்தத்தில் நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிப்பதாகும். கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிய இரண்டாவது வழி இது. நாம் அனைவரும் நியாயப்பிரமாணத்தை உடைத்துவிட்டோம், மீறிவிட்டோம். ஆனால் நம்முடைய மீறுதல்கள் கர்த்தருடைய மாற்று மரணத்தின் மூலம் கையாளப்பட்டுள்ளன. சிலுவையில் அவர் நமக்கு பதிலாக இருந்தார். எதிர்மறையான பக்கத்தில் நியாயப்பிரமாணத்தின் தேவையை நிறைவேற்ற நமக்காக மரித்தார். மூன்றாவதாக கிறிஸ்துவின் மாற்று மரணம் உயிர்த்தெழுந்த ஜீவனை கொண்டு வந்தது. இந்த உயிர்த்தெழுந்த ஜீவன் நமக்குள் வரும்போது அது நியாயப்பிரமாணத்தை நிறைவு செய்யும் அற்புதமான வேலையை செய்ய முடிகிறது. இது உயர்ந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற நமக்கு உதவுகிறது. நமக்குள் இருக்கும் உயிர்த்தெழுந்த ஜீவனால் நாம் மற்றவர்களை கொலை செய்வதிலிருந்து மட்டுமல்ல, அவர்கள் மீது கோபப்படுவதிலிருந்தோ அல்லது அவர்களை வெறுப்பதிலிருந்தோ கூட பாதுகாக்கப்பட முடியும். இந்த உயிர்த்தெழுந்த ஜீவன் இயற்கையான ஜீவனை விட மிக உயர்ந்தது, ஏனென்றால் அது உண்மையில் தெய்வீக ஜீவன், நித்திய ஜீவன், உயர்ந்த தளத்தில் உள்ள ஜீவன். நமக்குள் இருக்கும் இந்த உயர்ந்த ஜீவன், மிக உயர்ந்த நியாயப்பிரமாணத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியும். ஆமென். நாளை தொடரும்.